அது ரெண்டும் வந்து சண்டை போட்டுச்சு இன்னொரு குதிரை. இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக சாப்பிட்றாங்க பாருங்கள். ஒரு வாயில் போட்டு ஜோடியாக சாப்பிட்றாங்க. இப்போ நல்லா தெரியுதா? அவங்க இன்னொருத்தவங்க தான் சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டாங்க. அந்த வீடியோ நான் எடுக்கலை, டக்குன்னு அவங்கள பார்க்க ஒன்றே தெரிஞ்சிச்சு. கொஞ்ச நேரம் பார்ப்போம் பாருங்களேன். இந்த பாருங்களேன், ஐயனார் வருகிறார், வரார், வருகிறார், ஐயனார் வருகிறார். நம்ம வீட்டுக்கு ஐயனார் வந்திருக்காரு. வெள்ளை குதிரையிலையும் வருவாங்க. ரெண்டு பேரும் ஜோடியாக சாப்பிட்றாங்க. ரொம்ப பசியாக இருந்திருக்காங்க. நான் யதார்த்தமாக எடுத்து வைக்க வந்தேன். காலையில் வச்சது, சரி நம்ம வந்து நைட்டு நாளைக்கு வச்சோம்னா அது கெட்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து வெளியில தான் வைக்க வந்தேன். அங்கே நின்றாங்க ரோட்டில். வச்சுட்டு உள்ளே போய் ஃபோன் எடுத்துகிட்டு வரங்காட்டி வந்துட்டாங்க. வந்து ஒரே சவுண்டு விட்டாங்க. இப்போ கீழே கொட்டி அதை சாப்பிட்டுட்ருக்காங்க. எப்பவும் பெரிய பக்கெட் தான் வைக்கிறது, அது உடஞ்சி போச்சு. இதனால் குட்டி பக்கெட்டில் வச்சுருந்தேன். கிளம்பிட்டாங்க பாருங்கள். எஸ், அவங்க மாட்டுக்கு எப்படி போகிறாங்க பாருங்கள். இன்னொருத்தவங்க இங்கே இருக்காங்க, அவங்க போயிட்டாங்க. இன்னொருத்தவங்கள காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல. பாருங்கள், ஐயனாரே வீடு பக்கத்தில் கார்லாம் போகுது. பேப்பரை போய் சாப்பிட்றாங்க அங்கே போய் இன்னொருத்தவங்க. இந்த பாருங்க, நல்லா தெரியுதா? பேப்பர் பிச்சுட்டாங்க, பிச்சுட்டு போகிறாங்க. அவங்கள காணுமே. ஆமாம், அவங்க இங்கே நிற்கிறாங்க பாருங்க. எனக்கு பயமாக இருக்குது பக்கத்தில் போக. இங்கிட்டு ஒருத்தவங்க நிற்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க என்னமோ வெளிச்சம் காமிக்கவும் ஃபோன் லைட்லேயே அவங்க சாப்பிட்றாங்க எல்லாத்தையும். பாருங்க, தெரியல, நம்ம லைட் அடிக்கவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க கீழே கொட்டினதெல்லாம். சொந்த வீடு கூட வயிறாங்க. பாருங்க, நடத்த இந்த நேரத்தில் நான் என்ன நினச்ச காரியம் நிறைவேறிடுச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ நினச்சே நம்மளுடைய தெய்வங்கள் பாருங்கள், நினச்சும் என்னை கூப்பிட்டாங்க. அந்த காரியம் 2 நாளாக என்னை நினச்சிட்டே இருக்கேன். அந்த காரியத்துக்காக அவங்க கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டின் மேல் வாசலில் இருக்கிறார்கள். குட்டியாக அவங்களுக்கு தெரியுதா? நம்மளுடைய கடவுள் குட்டியாக இருக்காங்க பாருங்கள். நம்மளுடைய கடவுள் இவங்க கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நானும் ஒரு கண்டிப்பாக நிறைவேறும்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன். இங்கே பாருங்கள், வீட்டுக்கு வர்றது பாருங்கள். இங்கே பாருங்கள், படிக்கு வருது. படியில் வந்து எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி இருக்குது. நம்மளுடைய ஐயனாரே வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குமா பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். போய் கிளம்பிட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, இந்த சைட்லேயே நின்று பார்த்துட்டு இருக்காங்களே. நம்ம அந்த காலங்கள்லாம் குதிரையிலலாம் பார்க்குறதுனா பெரிய அதிசயமாக இருக்கும். இப்போ உள்ள காலங்களில் கொஞ்ச நாள் முன்னாடி வந்துச்சு, இப்போல்லாம் வர்றதில்லை. இப்போ தான் இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. ஹாய்ஸ் மக்களே, வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.